மழை டைமுக்கு ஏற்ற மாதிரி நல்ல கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு 2 முட்டை இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக ஒரு 4லேருந்து 5 பேருக்கு தேவையான அளவுக்கு ஸ்நாக்ஸை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ ஃப்ளஃபியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு 2 முட்டை எடுத்திருக்கேங்க. இப்போ 2 முட்டையை நம்ம ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். இது பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 முட்டையை இந்த மாதிரி பவுலில் உடச்சி ஊற்றிட்டு இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூனு கொஞ்சம் கம்மியாகவே மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி 1/4 ஸ்பூனு கொஞ்சம் கம்மியாக உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு விஸ்கு வச்சு அடித்து விட்டுக்குங்க. இந்த மசாலா எல்லாமே முட்டையில் நல்லா வந்து கலந்து வரணும். அது வரைக்கும் நல்லா அடிச்சுட்டு தோசைக்கல்லோ அல்லது இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இதை ஊற்றும் போது ரொம்ப மெலிசாக இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா திக்காகவே ஊற்றிக்குங்க. நம்ம முட்டை பஜ்ஜி வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது செய்யறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஏன்னா வந்து கொஞ்சமாக அந்த மஞ்சள் கரு வந்து எண்ணெயில் பட்டுடுச்சுன்னா அந்த வெடிக்கிறது நுரைக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கும். எண்ணெய் வந்து பொங்கி பொங்கி வெளியே வரும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடாகவும் இருக்கும். அதே சமயம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த முட்டையோட கவுச்சி ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம எல்லா முட்டையும் ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு 2 முட்டை இருந்தாலே போதும். ஒரு 4லேருந்து 5 பேருக்கு தாராளமாக இந்த நீங்கள் ஸ்நாக்ஸை சர்வ் பண்ணலாம். இப்போ முட்டை எல்லாமே ஊற்றி எடுத்தாச்சு. இது நல்லா அப்படியே ஆறட்டும். இப்போ இதுக்கு நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா கடலை மாவில் நம்ம நார்மலாக எப்படி பஜ்ஜி மாவு ரெடி பண்ணுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணி செய்யறதுனால செய்யலாம். அல்லது கடலை மாவு இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவும் அரிசி மாவும் சேர்த்து கூட இந்த ரெசிபி பண்ணி கொடுக்கலாம். இப்போ ஒரு கப்பு கடலை மாவு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு 1/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே கொஞ்சம் கூட அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, ஒரு 2 சிட்டிகை கரம் மசாலா, 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா. இந்த ஆப்ப சோடா சேர்க்கும்போது இது நல்ல உப்பி வரும், அதுக்காக தான். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் எதை சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சேர்த்துட்டு இந்த மாவை தண்ணி விட்டு கலந்து இந்த மாதிரி ஒரு திக்கான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா அந்த ஆம்லேட் மேலே மாவு ஒட்டி பிடிக்காது. கொஞ்சம் திக்கான பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ரெடிமேட் பஜ்ஜி மிக்ஸ்லேயும் செய்து கொடுக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். கடைசியாக இது கூட நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் ஒரு 1லேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதை நம்ம பஜ்ஜி பொரிச்சு எடுக்கும்போது மேலே பார்க்க நல்லாவும் இருக்கும், சாப்பிடும்போது நல்லா அந்த ஃப்ளேவரோட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மாவு ரெடி ஆகிடுது. இப்போ கடாயில் எண்ணெயை சூடுபடுத்தியிருக்கேன். இதில் நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த ஆம்லேட்டை எடுத்து நல்லா ரெண்டு பக்கமும் கோட் பண்ணிக்கோங்க. நம்ம நல்லா ஓரளவுக்கு திக்காக ஊற்றுனதுனால இது எடுத்து போடும்போது அந்த பிஞ்சு போகிறதெல்லாம் இருக்காதுங்க, ரொம்ப சூப்பராக வரும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஸ்நாக்ஸ்னாலே அடிக்கடி இதையே செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம மாவில் ரெண்டு பக்கமும் பரட்டி போட்டுக்கலாம். இது முட்டை வெளியில் தெரிஞ்சாலுமே நமக்கு அந்த எண்ணெய் பொங்குறது வெடிக்கிறது இந்த மாதிரி எதுவுமே ஆகாதுங்க. ரொம்ப சூப்பராக வரும். நீங்கள் கடலை மாவு இல்லைன்னா கோதுமை மாவும் அரிசி மாவும் சேர்த்து கூட இந்த ரெசிபியை பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி இதில் உங்களுக்கு கலர் தேவைப்பட்டால் மட்டும் ஒரு சிட்டிகை ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி எந்த கலரும் சேர்க்கலை. இது போட்ட உடனே நல்லா புசுன்னு உப்பி வருது பாருங்கள். இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது திடீர்னு கெஸ்ட்டுங்க வராங்கன்னாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள், எல்லாருமே அசந்து போவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒரு 5-10 நிமிஷம் கூட ஆகாதுங்க செய்யறதுக்கு. ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் செஞ்சு கொடுத்துடலாம் நம்ம. இப்போ திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். பார்க்கவே நல்லா ஃப்ளஃபியான நம்மளோட டிஃப்ரெண்ட்டான முட்டை பஜ்ஜி ரெடி. இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் ஆம்லெட்டை நினச்சி போட்டு எடுத்து கொடுத்துடலாம். சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டொமேட்டோ சாஸ் கூட சர்வ் பண்ணாலே அட்டகாசமாக இருக்கும். ஈவினிங் டீ காஃபியோடலாம் ரொம்ப சூப்பராக போகும். இந்த மழை டைமுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.